எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு வகுப்பு திருச்சியில் அண்ணா சிலை அருகில் காவேரி பாலம் ரெண்டுக்கும் நடுவில் திருநாவுக்கரசர் மடம் என்ற இடத்துல நடைபெறும். சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர்ற தூரத்தில் இருக்குது. நடக்க முடியலங்கிறவங்க ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். சென்ற முறை மாதிரி முகவரி தேடி அலைய வேண்டாம். வகுப்பு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு தொடங்கினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாடி பார்க்கறது நாளைக்கு நம்ம காலையில் பார்க்க போகிறோம். நாளைக்கு தான் நாடி எப்படி பார்க்கறதுங்கிறத பார்க்க போகிறோம். நாடி பார்க்கல, நாடி எப்படி பார்க்கறதுங்கிறத படிக்க போகிறோம். அதனால் நீங்கள்லாம் சாப்பிட்டு வரலாம். உங்களுக்கு திருப்தியான அளவுக்கு போதுமான அளவுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. அதுக்கும் இதுக்கும் தொடர்பில்லை. நாடி பார்க்குறத நாளைக்கு தான் படிக்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். அதன் பிறகு தான் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, நண்பர்களுக்கு, பழக்கப்பட்டவங்களுக்கு அப்படிலாம் பார்த்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். எல்லாருமே வந்து இரவு நல்லா தூங்கிட்டு காலையில் நல்ல ஃப்ரெஷ்ஷான மனநிலையோடு, ஏன்னா நாளைக்கு முழு நாளும் உட்காந்து வகுப்பு கேட்கணும், படிக்கணும், நிறைய விஷயங்களை உள்வாங்கி அதை மனசுக்குள்ளே தொகுக்கணும், இப்படிலாம் இருக்கு இல்லையா? அதனால் வந்து நேரம் ஒதுக்குங்க. அப்புறம் யாராவது சீக்கிரம் வந்துட்டா கூட அந்த மடத்தில் தங்குறதுக்கான சூழல் இருக்குங்கிறத கண்ணன் சொன்னார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நான் கடந்த காலத்திலலாம் வகுப்பு நடத்தியிருக்கிறேன். தங்குறதுக்கு தான் பெரிய சிரமமாக இருக்கும். அது இறைவன் அருளால் அவர் மூலமாக இப்படிலாம் ஒரு சூழல் அமையிறது நல்லது. அப்படி யாரெல்லாம் சீக்கிரம் வந்துட்டீங்களோ நீங்களாக சும்மா நாடி பார்த்து கூட பழகலாம், சரியா? அதை பற்றி சிந்திக்கலாம். அது சம்பந்தமான புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. அதை நான் இனிமேல் இனிமேல் தான் சொல்லுவேன். அதனால் நாளைக்கு காலையில் பயணத்தில் வரும்போது இறைவனை நினைங்க, உங்களுடைய குல தெய்வத்தை நினைங்க. நாடி பார்க்கறதுங்கிறது ஒரு அருள். இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இன்னொருத்தருக்கு நாடி பார்க்க முடியும். குருவினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இன்னொருத்தருக்கு நாடி பார்க்க முடியும். நாடி பார்க்கறதுக்கான பண்பையும் அறிவையும் இறைவன், அந்த ஞானத்தையும் இறைவன் நமக்கு வழங்குறான்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் எல்லா அருளையும் வேண்டிட்டு மன தூய்மையோட வகுப்புக்கு வாங்க. நீங்கள் அனைவருமே என்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் என்னிடமிருந்து கற்றுக்கிற அனைத்து கல்விகளும் இறைவன் உங்களுக்கு வழங்கிய கொடை.
நான் வகுப்புக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அரை மணி நேரம் நான் பேசுகிறதுக்கு பின்னாடி ஐந்து ஆண்டுகள் நீங்கள் தேட வேண்டிய விஷயம் இருக்கும். ஐந்து ஆண்டுகள் நீங்கள் தேடினாலும் கிடைக்காத விஷயத்த அரை மணி நேரத்தில் சொல்லிட்டு நான் கடந்து போயிட்டே இருப்பேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அரை மணி நேரம் பேசக்கூடிய விஷயங்கள் கூட அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் தேடுனா கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த வகுப்பு போட்டு நான் சொல்லித்தர மாதிரி இருக்காது. என்கிட்ட மட்டும்தான் இது கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு என் வழியாக சொல்லித் தருவேன். அதனால் என்னிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்தும் உங்கள் வாழ்நாள் முழுக்கும் பயனளிக்கக்கூடியவை, இன்பத்தை வழங்கக்கூடியவை. அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசருடைய மடத்தில் இந்த வகுப்பு நடக்குதுன்னா அதை விட பாக்கியம் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். திருநாவுக்கரசரை எல்லாம் தெளிவாக படிச்சிங்கன்னா உங்களை விட தலை சிறந்த மருத்துவர்கள் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்து வரலாம். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் பாடமாக கற்றுக் கொடுப்பவன் நான். திருநாவுக்கரசரை நினைக்காத நாள் அப்படின்னு ஒன்று இருக்காது எனக்கு. இதை ஒரு அறிமுகமாக எடுத்துக்கிட்டு அவர் யார், அவருடைய வரலாறு என்ன, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் ஏன் இவ்வளோ முக்கியமாக, நம்ம ஐயா ஏன் இதை இவ்வளோ முக்கியமாக சொல்கிறாரு, இதெல்லாம் கொஞ்சம் தேடி பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். இந்த உலகத்தையே இன்பமாக வாழ வைக்கக்கூடிய கல்வி அவருடைய தேவாரத்தில் இருக்குது. இன்னும் இது போன்ற எத்தனை உலகங்கள் இருந்தாலும் அவற்றையும் வாழ வைக்கக்கூடிய கல்வி அந்த தேவாரத்தில் இருக்குது. இறை இறைவனிடம் அவர் அறிமுகமாகிறதே ஒரு நோய் மூலமாக தான். தீராத வயிற்று வலி, இறை ஈசனிடம் தன்னை ஒப்படைத்துக் கொள்கிறார். அதற்கப்புறம்தான் அவருடைய வாழ்க்கை வேறு விதமாக தலையெடுக்குது. ஈசனுக்கு பிறகு அப்பர், அப்பர் என்ற மரியாதையுடன் அழைக்கக்கூடிய ஒரு பண்பு அவருக்கு தான் இருக்கு. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் தன்னை வந்து தொண்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டார். திருநாவுக்கரசரை வச்சு உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா அது எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு இருக்கும். அவ்வளோ கருத்துக்கள், அவ்வளோ பாடங்கள் அவருடைய தேவாரத்தில் இருக்குது. இப்போ உங்களுக்கு நம்ம பாடம் நடக்கிற இடத்தினுடைய முகவரி சொல்ல வந்தேன். அதன் ஊடாலேயே இவ்வளோ செய்திகள் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் அவருடைய பாடங்களை எல்லாம் வெகு ஜனங்க மத்தியில் எடுத்துகிட்டு போக வேண்டிய தேவை இருக்குது. அதெல்லாம் நம்ம வருங்காலங்களில் செய்வோம்.